Welcome viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற soft silk sarees இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துருக்கோம். மூணு டைப் ஆஃப் sarees இருக்குங்க. இந்த சாரீஸ்ல நீங்க எந்த sarees எடுத்தாலும் 499, shipping charges மட்டும் அடிஷ்னலா வரும். சூப்பர் சூப்பர் கலர்ஸ் இருக்கு, ஆஃபர் ரேட்ல கொடுத்துருக்கோம். பிடிச்சதை எடுத்துக்கலாம். ஒரு லிமிடெட் பீசஸ் மட்டும் இருக்கு. பார்க்க போற ஃபர்ஸ்ட் saree இது வந்து full and full தோரணம் டிசைன், soft silk material. இது நார்மல் வாஷே பண்ணலாம், சாரீஸ் எதுவும் ஆகாது, நல்லா இருக்கும். காப்பர் ஜரி யூஸ் பண்ணி டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்ல வருது. சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துரும். தோரணம் சாரி நிறைய எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஸோ இதை வந்து ஒரு ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சிருந்ததுன்னா புக் பண்ணிக்கோங்க. பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு. இதுல டிசைன் தெரியும்னு நினைக்கிறேன். எல்லாம் அழகழகான கலர்ஸ், லிமிடெட் ஸ்டாக்ல இருக்கு. பிடிச்சதை புக் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட இன்டர்நேஷனல் ஷிப்பிங்கும் அவைலபிள், பிளஸ் வந்து ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங்கும் அவைலபிள். ப்ரொஃபஷனல் கொரியர் சர்வீஸ்ல இந்தியா ஃபுல்லா சென்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஷிப்பிங் சார்ஜஸ் இதுக்கு அடிஷ்னலா வரும். அடுத்து ஒரு பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரீன், டீல் கிரீன், அதுக்கு pink colour combination, magenta pink combination, piping border contrast கலர்லயே வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ஒர்க் பிளவுஸ். பாத்தீங்கன்னா பிளவுஸ் எம்போஸ் பிளவுஸ்னு வரும், ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு. அடுத்து இது வந்து ஒரு மேட் பிங்க் கலர், அழகா இருக்கும். இதுக்கு ஒரு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன், அழகா இருக்கு colour combination. Contrast pallu and work blouse. இதுல பைப்பிங் பார்டர் டார்க் கிரீன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு கலர் இதுல வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகான சாரீஸ். இதுல எல்லாம் மிஸ்டேக்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் ஆஃபர் பிரைஸ் மட்டும்தான். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலா வரும். இதுல இருக்கிற எல்லா சாரீஸுமே 499 ரேட் தான். அடுத்து ஒரு கிரீன் கலர், இது மஸ்டர்ட் கிரீன், அதுக்கு ரெட் கலர் காம்பினேஷன் சூப்பரா இருக்கு. அது பாத்தீங்கன்னா ஒரு மேட் லுக்ல இருக்கும், அடிக்கிற மாதிரி கலர் இல்லை எதுவுமே. பாட்டில் கிரீன், டார்க் பாட்டில் கிரீன்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து ஒரு டார்க் மெரூன் கலர், நல்ல ஒரு டார்க் கலர், மேட் லுக்ல இருக்கும் சாரி. அதுக்கு green colour combination, contrast pallu and blouse. Blouse work blouse வரும். எல்லா சாரிக்குமே ஒர்க் பிளவுஸ் தான். பைப்பிங் பார்டர் பாத்தீங்கன்னா ஒரு மெஜந்தா கலர்ல வந்திருக்கு. இந்த சாரீஸ்ல மீனா த்ரெட் ஒர்க்கும் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நேர்ல பார்க்கும்போது தெரியும். ஜரி பிளஸ் மீனா த்ரெட் ஒர்க் ரெண்டுமே இருக்கும். அடுத்து மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட்க்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், அழகான colour combination, pallu and blouse. Design எல்லாமே சேம் தான். கலர் காம்பினேஷன் மட்டும் பாருங்க. கலர் காம்பினேஷன் நீங்க என்ன சாரி புக் பண்றீங்களோ அதே சாரி தான் சென்ட் பண்ணுவோம். எந்த கலரும் மாறாது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிரீன் கலர், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன். அதுக்கு ஒரு coffee brown colour combination, contrast pallu and blouse. Pink கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. மூணு கலர்ல ஒர்க் பண்ணிருக்காங்க. மீனா புட்டா டிசைனும் இருக்கு.
அடுத்து ஒரு மெரூன் கலர், அதுக்கு green colour combination, contrast pallu and blouse. இதுல வந்து கிரீன் பாத்தீங்கன்னா லெமன் கிரீன் வரும். எல்லாம் ஒரு matte look saree. Piping border magenta பிங்க்ல வரும். அடுத்து ஒரு matte look saree, magenta colour, அதுக்கு ஒரு teal blue colour combination. Super combination. Saree பார்க்க ரொம்ப நீட்டா இருக்கு, டிசைனும் தெளிவா இருக்கும். Contrast pallu and work blouse. இதுல பாத்தீங்கன்னா கிரீன் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. கலர் எல்லாமே super super colours, selective colours தான். ஆஃபர் சாரீஸ் நிறைய கேட்குறீங்க, இந்த டைம் கொண்டு வந்திருக்கோம். பிடிச்சதை புக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு பிங்க் கலர். இது பாத்தீங்கன்னா வார்ப்பு கோல்டு கலரு, அதனால அந்த கோல்டு லுக் தெரியுது. மீனா ஒர்க்கும் பண்ணிருக்காங்க இந்த சாரீஸ்ல. Green colour combination, contrast pallu and blouse. அடுத்து ஒரு பேரட் கிரீன். இது மேட் லுக் சாரி, வார்ப்பு கோல்டு கலரு, அதனால அந்த எல்லோ டிண்ட் கிடைக்கும். அதுக்கு ஒரு red colour combination, contrast pallu and blouse. இந்த ரெட் பிளஸ் ஆரஞ்சு அதுல வர டபுள் கலர் காம்பினேஷன். பிங்க் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. காப்பர் ஜரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. அடுத்து ஒரு peach fruit colour, light colour, அதுக்கு green colour, forest green colour combination. இதுக்கு ரெட் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. சாரியோட பல்லு அண்ட் ஒர்க் பிளவுஸ் வரும். காப்பர் ஜரி. ஆல்ரெடி ஒரு பிங்க்குக்கு கிரீன் கலர் காம்பினேஷன் பார்த்திருக்கோம். இது வந்து ஒரு ராமா ப்ளூ காம்பினேஷன். எல்லா சாரீஸ்க்குமே போட்டோஸ் இருக்கு, போட்டோஸ் எடுத்து வச்சிருக்கோம். நீங்க கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். இதுக்கு வார்ப்பு வந்து கோல்டு கலரு, அதனால அந்த எல்லோ லுக் கிடைக்கும். பிங்க் கலர், டார்க் பிங்க் கலர்ல பைப்பிங் பார்டர் வந்திருக்கு. ஒர்க் பிளவுஸ் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லா சாரியுமே டபுள் ஷேட் கலர்ஸ் தான். அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், அதுக்கு pink colour combination, contrast pallu and work blouse வருது. இதுக்கு கிரீன் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். ஸோ மூணு கலர் இருக்கு, சூப்பரான கலர்ஸ். அடுத்து கிரீன், கிரீனுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இதுக்கும் பாத்தீங்கன்னா வார்ப்பு gold colour, contrast pallu and work blouse. இந்த பிளவுஸ் பாத்தீங்க அப்படின்னா அந்த பிங்க் கலரோட பிளவுஸ் வந்து பட்டு சாரிக்கு வர பிளவுஸ் மாதிரி வரும். அழகான ஒரு English shade. Grey fruit colour. ஒரு ஷேடு வந்து கிரே இருக்கும், ஒரு ஷேடு வந்து வயலட் இருக்கும், டபுள் ஷேடு. அதுக்கு ஒரு half white combination, contrast pallu and blouse. Blouse work blouse வருது. டார்க் மெரூன் கலர்ல பைப்பிங் பார்டர் வரும். இது ஒரு அழகான பிஸ்தா கிரீன், பிஸ்தா கிரீனுக்கு பிங்க் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ. இதுல அந்த மீனா த்ரெட் பாருங்க, ரொம்ப அழகா தெரியுது. Pink colour combination, contrast pallu and work blouse. அதே கான்ட்ராஸ்ட் கலர்லயே பைப்பிங் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட ரேட்டை வீடியோக்கு மேலே மென்ஷன் பண்ணியிருக்கோம். பிளஸ் வாட்ஸ்அப் நம்பரும் வீடியோக்கு மேலே மென்ஷன் பண்ணியிருக்கோம். அடுத்து ஒரு ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலருக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இது வந்து ஒரு aqua blue, contrast pallu and work blouse.
அடுத்து அதே ஆரஞ்சு கலர் saree, blue, இன்னும் கொஞ்சம் டீல் ப்ளூவா இருக்கும் அது. சாரியோட full view, contrast pallu and blouse. எல்லா சாரீஸ்க்கும் போட்டோஸ் இருக்கு, நீங்க போட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்றேன். தோரணம் சாரீஸ் பார்த்தாச்சு. அடுத்து வந்து பார்டர் saree. இதுலயும் வைர ஊசி மாடல். லாஸ்ட் டைம் இது நிறைய என்கொயரியில வந்தது, நம்ம ஸ்மால் மிஸ்டேக் சாரீஸ் போட்டப்போ. இப்போ வந்து இது டேமேஜ்லாம் எதுவுமே கிடையாது. இதுவும் ஆஃபர் ரேட்ல கொடுத்துருக்கோம். கான்ட்ராஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு லாவெண்டர் ஷேடு இருக்கு. சாரியோட உடல் கலர் ஹனி கலரு, பார்டர் பாருங்க டார்க் பிரவுன் கலர்ல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் வரும், பிளவுஸ் மட்டும் பிளைனா வரும், பார்டர்ல டிசைன் வரும். அடுத்து ஒரு ஹனி கலர், ஹனி கலருக்கு maroon colour combination, contrast pallu and blouse. இதுல 3 கலர் இருக்கு, மூணுலயுமே கான்ட்ராஸ்ட் மட்டும்தான் வித்தியாசமா இருக்கும். மற்றபடி சாரீஸோட கலர் ஒரே கலர் தான் இருக்கு. இதுல வந்து பல்லுல மீனா ஒர்க்கும் பண்ணிருக்காங்க. டார்க் பிரவுன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டர் பாருங்க ரொம்ப நீட்டா இருக்கும், ரொம்ப தெளிவா இருக்கும். வைர ஊசி மாடல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சாரி டைப்ல இது வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. அடுத்து இது ஒரு சூப்பர் கிரீன் கலர், ஸ்னேகா கிரீன்ல காம்பினேஷன் ஒண்ணு, contrast pallu and blouse, plain blouse. Saree ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் வந்துரும், உடல் ஃபுல்லா இந்த டிசைன் வரும். அடுத்து கிரீன் கலர் பார்டர்லெஸ் சாரீஸ்லயும் ஆஃபர் சாரீஸ் இருக்கு. இதுல 2 பீஸ் தான் இருக்கு. ஒன்னு மெரூன் காம்பினேஷன், ஒன்னு பிங்க் காம்பினேஷன். கிரீன் கலருக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். இது வந்து டானா வார்ப்பு, இது ட்ரை வாஷ் தான் பண்ண முடியும். சூப்பர் சாரி, மேங்கோ டிசைன்ஸ்ல காப்பர் சரியில ஒர்க் பண்ணிருக்காங்க. ஒன் மோர் கிரீன், அதுக்கு பிங்க் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ, சாரி ஃபுல்லா டிசைன்ஸ் வந்துரும். பைப்பிங் பார்டரும் கான்ட்ராஸ்ட் கலர்லயே வந்திருக்கு. ஒரு அழகான பிங்க் கலர், பட்டு சாரிக்கு வர மாதிரி பல்லு டிசைன் பண்ணிருக்காங்க. பல்லு அண்ட் பிளவுஸ். அடுத்து எம்போஸ் டிசைன்ஸ்ல சாரீஸும் ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கோம். இது பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷன்ல ரெண்டு டபுள் ஷேடு இருக்கும், ட்வின் ஷேட், ரொம்ப ஒரு ஷைனிங் ஷேடு இருக்கும். இதுல பாருங்க, ஒரு ஷேடு வந்து பிங்க், ஒரு ஷேடு வந்து சாண்டல்வுட் கலர், ரெண்டு இருக்கு. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். நல்ல ஒரு dark bottle green colour combination, borderless saree, piping border வரும். இந்த சாரீஸ்லாம் நார்மல் வாஷே பண்ணலாம், ஒண்ணுமே ஆகாது. அடுத்து ஒரு லைம் எல்லோ கலர், மேட் லுக்ல இருக்கும், அடிக்கிற மாதிரியான கலர் கிடையாது. அதுக்கு ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், அதுக்கும் ஒர்க் பிளவுஸ் வந்திருக்கு. சாரி ஃபுல்லா காப்பர் ஜரி, இதுவும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆன்டிக் ஜரி மாதிரி வரும். பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலர்லயே வந்திருக்கு. அடுத்து ஒரு மஸ்டர்ட் கலர், மஸ்டர்ட் கலருக்கு பிங்க் கலர் காம்பினேஷன்.
இதுக்கும் ஆன்டிக் ஜரி கொடுத்துருக்காங்க, அது நல்லா இருக்கும் இந்த சாரீஸ்க்கு. Contrast pallu and blouse, work blouse வந்திருக்கு. இந்த சாரியோட வார்ப்பு கோல்டு கலரு, நல்ல ஷைனிங்காக இருக்கும். சாரி கட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். கலர்ஸ் இருக்கு, ஃபோட்டோஸ் இருக்கு. நீங்கள் ஃபோட்டோஸ் கேளுங்க, நான் ஷேர் பண்ணுறேன். பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து டார்க் வயலட் கலர். இது பார்த்தீங்கன்னா மேட் லுக் சாரி, ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கு ஒரு orange colour combination, contrast pallu and blouse, antique zari use பண்ணியிருக்காங்க. கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே செலக்டிவான கலர் காம்பினேஷன்ஸ் தான். அடுத்து ஒரு சில்லி ரெட் கலர். சில்லி ரெட்க்கு teal green colour combination, super combination. Copper zari use பண்ணியிருக்காங்க இதுக்கு. இதுக்கு பாருங்க, பல்லு டிசைன் ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. பிளஸ் பிளவுஸ் ஒர்க் பிளவுஸ் பண்ணியிருக்காங்க, அழகா இருக்கும். கிரீன் கலர், டார்க் கிரீன் கலர்ல பைப்பிங் பார்டர் வருது. அடுத்து ஒரு எல்லோ வார்ப்ல கிரீன் கலர் ஓட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு லைம் கிரீன் மாதிரி வரும். மேட் லுக் சாரி. அதுக்கு டார்க் பீட்ரூட் கலர்ல ஒரு combination, contrast pallu and blouse, சூப்பரா இருக்கும் கலரு. பைப்பிங் பார்டரும் பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலர்லயே வருது. அடுத்து ஒரு பிங்க், மெரூன், அப்புறம் ஸ்னேகா கிரீன், மூணு மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலர்ல ட்ரிபிள் ஷேட் இருக்கும். கான்ட்ராஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ப்ளூ, ராமா ப்ளூ வரும், பிங்க் மிக்சிங் வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் பிளவுஸ். எல்லா சாரீஸ்க்குமே ஒர்க் பிளவுஸ் தான் வரும். Piping border contrast colour or different கலர்ல கொடுத்துருப்பாங்க. அடுத்து பிங்க் கலர். பிங்க் கலருக்கு ஒரு ஷேடு பாருங்க, பிங்க் கலர் இருக்கும். ஒரு ஷேடு வந்து டார்க் காஃபி பிரவுன் ஷேடு இருக்கும். அதுக்கு ஒரு forest green colour combination, contrast pallu and blouse. Blouse எல்லா சாரீஸ்க்குமே ஒர்க் பிளவுஸ். இதுல கான்ட்ராஸ்ட் கலர்லேயே பைப்பிங் பார்டரும் வரும்.